தொப்பை, உடல் எடை எல்லாம் மாயமாய் மறையும். இரவில் ஊறவைத்த இரண்டே பொருளில் ஒளிந்திருக்கும் ரகசியம். உடல் எடை அதிகரிப்பது இன்று பெரும்பாலானோருக்கு ஒரு பெரிய சிக்கலாக மாறியுள்ளது. வேகமான வாழ்க்கை முறை, ஒழுங்கற்ற உணவு பழக்கம், உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்காதது போன்ற காரணங்களால் தேவையற்ற கொழுப்பு உடலில் தேங்கி பல்வேறு உடல்நல குறைகளை ஏற்படுத்துகிறது. இந்த நிலையில் இயற்கையாகவும் எளிதாகவும் எடையை குறைக்க வழிகளை மக்கள் தேடுகின்றனர். உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ரசாயன மருந்துகள் அல்லது அதிகம் செலவு செய்யக்கூடிய சிகிச்சைகள் இல்லாமல் வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி உடல் எடையை குறைக்கலாம் என்பது ஒரு நல்ல செய்தியாகும். அதில் மிக எளிமையான முறையாக பூண்டு, இஞ்சி, தேன் ஆகிய மூன்றையும் சேர்த்து பயன்படுத்தக்கூடிய வழிமுறை பலருக்கும் சிறந்த பலனை அளித்து வருகிறது. இந்த முறையை தயாரிப்பது மிகவும் எளிமையானது. தினமும் இரவு தூங்குவதற்கு முன்னர் 2 பல் பூண்டு மற்றும் ஒரு சிறிய இஞ்சி துண்டை மெதுவாக இடித்து ஒரு கிண்ணத்தில் போட வேண்டும். அதில் ஒரு மேசை கரண்டி தேனை ஊற்றி மூடி வைக்க வேண்டும். இது இரவு முழுவதும் ஊறி மறுநாள் காலையில் பயன்படுத்த தயாராகும். அதிக நேரம் ஊறுவதால் பூண்டு, இஞ்சி, தேன் ஆகியவற்றின் இயற்கையான சத்துக்கள் ஒன்றோடு ஒன்று கலந்து உடலுக்கு தேவையான ஒரு சக்தி வாய்ந்த கலவையாக மாறுகின்றன. மறுநாள் காலை எழுந்தவுடன் பல் துலக்கி முடித்ததும் இந்த கலவையை அப்படியே சாப்பிட்டுவிட்டு அதன் பின் ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான சுடுநீர் குடிக்க வேண்டும். இது உடலின் மெட்டபாலிசத்தை தூண்டி இரவு முழுவதும் சும்மா இருந்த குடலின் செயல்பாட்டை மீண்டும் இயங்க வைக்கிறது. பூண்டில் உள்ள அலிசின் கொழுப்பை கரைக்கக்கூடிய பணியை செய்ய, இஞ்சியில் உள்ள ஜின்ஜரால் ஜீரணத்தை சீர்படுத்துகிறது. தேன் உடலுக்கு சக்தி தருவதோடு மூன்றும் சேர்ந்து உடலின் நச்சுக்களை நீக்கி சுத்தப்படுத்துகின்றன. இதனால் உடல் எடை குறைய ஆரம்பிக்கிறது. இந்த முறையை தொடர்ந்து 45 நாட்கள் செய்து வந்தால் உடலில் தேங்கியிருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் மெதுவாக கரைந்து எடை குறையும். அதோடு பசியை கட்டுப்படுத்தவும் வயிற்று பெருக்கு, வீக்கம் போன்ற பிரச்சனைகளை குறைக்கவும் உதவுகிறது. நாள் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் மனம் தெளிவாகவும் இருக்க வைக்கும். சிறிது நேரம் நடைபயிற்சி, தண்ணீரை போதுமான அளவில் குடித்தல் போன்றவையும் இணைத்துக் கொண்டால் இந்த பழக்கத்தின் விளைவு இன்னும் விரைவாக கிடைக்கும். ஆனால் இந்த முறையை அனைவரும் ஒரே மாதிரி பின்பற்றக்கூடாது. வயிற்றுப்புண், அதிக அமிலத்தன்மை, கர்ப்பிணிகள், தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்கள், ரத்தத்தை கெட்டியாக்கக்கூடிய மருந்துகள் எடுக்கக்கூடிய நபர்கள் ஆகியோர் இதை பயன்படுத்துவதற்கு முன்னர் மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும். உடல் நலனை கருத்தில் கொண்டு நம்முடைய உடலின் தேவையை புரிந்து கொண்டுதான் இந்த முறையை தொடங்க வேண்டும். எடையை குறைக்க வேண்டிய சிறிய பழக்கங்களை தொடர்ந்து பின்பற்றுவதுதான் பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என்பதற்கு இந்த இயற்கை வழிமுறை ஒரு நல்ல உதாரணமாகும்.